A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Salem அருள் தொடர்ந்து வெளியிலே நடமாடிக் கொண்டிருக்கிறார். அதோடு அவருடைய சமூக வலைதளத்தில் மிக மிக அவதூறாக சவால் விடும் வகையில், வன்முறையை தூண்டும் வகையில் தொடர்ந்து பதிவுகளை அவர் மேற்கொண்டு வருகிறார். இது பெரும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை எதிர்காலத்தில் ஏற்படுத்தும். இது இரு தரப்பினர் மீதும் வழக்கு பதிவு செய்துவிட்டு எங்கள் தரப்பினர் மீது மட்டும் கைது நடவடிக்கை மேற்கொண்டிருப்பது என்பது ஒருதலை பட்சமாக இருக்கிறது. தொடர்ந்து வரக்கூடிய குற்றச்சாட்டு ஆளும் கட்சியினுடைய தூண்டுதல் பேரில்தான் அருள் அவர்களும் திரு GK மணி அவர்களும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்று சொன்ன அந்த குற்றச்சாட்டு என்பது உண்மையாகக்கூடிய வகையில் காவல்துறை நடந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் அருள் தொடர்ந்து பல்வேறு விதமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தி வருகிறார். அங்கே காயமானதாக சொல்லப்பட்டவர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர். அவர்கள் அங்கே சிகிச்சை பெற்று மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்த பிறகு தன்னுடைய மருத்துவமனை, சேலத்தில் ஒரு மருத்துவமனையை அருள் நடத்திட்டு இருக்கார். அந்த மருத்துவமனையில போய் இவங்களெல்லாம் படுக்க போட்டுட்டு எப்பெல்லாம் GK மணி, தமிழ்குமரன், அருள்லாம் போறாங்கன்னா அப்ப அந்த படுத்துக்கிட்டு அவர் காயமா இருக்கிற மாதிரி ஒரு பாவலா பண்ணிட்டு பிறகு இரவு நேரங்கள்லாம் வெளில போயிடுறாங்க. இது காவல்துறைக்கும் தெரியும். இப்போ உயர் அதிகாரிகள்கிட்ட பேசின, ஆமாங்க நாங்களும் கேள்விப்பட்டோம்னு சொல்றாங்க. ஆனால் இன்றைக்கு நாங்கள் பிணையில் வந்துவிடக் கூடாது, பெயில் வாங்கிடக் கூடாதுங்கிறதுக்காக அருள் திட்டமிட்டு இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். அவர்கள் கைது செய்யப்படவில்லை. உடனடியாக அருள் கைது செய்யப்பட வேண்டும். அவர் குண்டர் சட்டத்தில் போடணும். அவளது தொடர் குற்றங்களை 2 307 கேஸ் இருக்கு.
அண்ணன் அன்புமணி அவர்களை இருக்கிற அடிக்கடி சொல்லுவார், தீய சக்தி தீய சக்தி என்ன, கைக்கூலி கைக்கூலின்னு சொல்றாருல்ல, அந்த தீய சக்தியும் கைக்கூலியும் பாலு மாதிரி சில பேர் தான். இவர்கள் அங்கிருந்து விலகினாலே பாட்டாளி மக்கள் கட்சி நல்ல வெற்றி பாதையை நோக்கி செல்லும். மருத்துவர் ஐயா தலைமையில். ஏங்க நாங்கள் என்னங்க சொல்கிறோம், நாங்கள் என்ன சொல்கிறோம், வாங்க வந்து ஐயாவை பாருங்க, உங்களை பெற்றெடுத்த தந்தை, உங்களை உருவாக்கிய தலைவர், எல்லாத்துக்கும் ரோல் மாடலாக இருக்கிற நீங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் இந்த மாதிரி அப்பாவை அவமரியாதைப்படுத்தினா இதை உங்களை ஃபாலோ பண்ணுற இளைஞர்கள் எல்லாம் அதையே ஃபாலோ பண்ணுவாங்க, அப்பாவை மதிக்க தேவையில்லைன்னு நினைப்பாங்க. தயவு செஞ்சு வேண்டாம். பெற்றெடுத்த தந்தையை மதிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள் இந்த தமிழ் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். நீங்கள் தவறான உதாரணமாக மாறிவிடக்கூடாது என்பதற்காக தான் பாலு மாதிரி சில கயவர்களுடைய பேச்சை கேட்டு நீங்கள் தவறாக போக வேண்டாம்னு தான் உங்களுக்கு அன்போடு மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.